Franch Express Courier Private Limited. Domestic, international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
டாஸ்மாக்கில் முறைகேடு நடைபெற்றதாக கூறி பாஜகவினர் இன்று நடத்திய போராட்டத்தில் அந்த கட்சியைச் சேர்ந்த கஞ்சா வியாபாரி கைது செய்யப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. டாஸ்மாக் கடைகளில் 1000 கோடி ரூபாய் முறைகேடு நடைபெற்றதாக அமலாக்கத்துறை அறிக்கை தாக்கல் செய்துள்ள நிலையில் இதற்கு அமைச்சர் செந்தில் பாலாஜிதான் காரணம் என கூறி பாஜகவினர் இன்று நடத்திய போராட்டத்தில் காமெடி காட்சிகள் அரங்கேறின. போலீஸ் வாகனத்தை பார்த்து நாய் வண்டியில் ஏறமாட்டேன் என தகராறு செய்த ஹெச் ராஜாவை வேறு வாகனம் கொண்டு வந்து போலீசார் கைது செய்தனர். இதில் தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு பகுதியைச் சேர்ந்த ராஜாராம் கைது செய்யப்பட்டார். இவர் ஒரு பரம்பரை கஞ்சா வியாபாரி என்பது தற்போது தெரிய வந்திருக்கிறது. இவரது தந்தை முத்துராமன் என்பவரும் ஒரு கஞ்சா வியாபாரி என்பது தெரிய வந்துள்ளது. ராஜாராம் மீது மொத்தம் 11 வழக்குகள் உள்ளன. இந்நிலையில் இவர் சென்னையில் இன்று பாஜக நடத்திய போராட்டத்தில் கலந்து கொண்ட போது இவர் கைது செய்யப்பட்டார். மேலும் ராஜாராம் மீதான மற்ற வழக்கு விவரங்களும் அவர் கைது செய்யப்பட்ட போது கைப்பற்றப்பட்ட கஞ்சா பொட்டலங்கள் தொடர்பான புகைப்படங்களும் தற்போது வைரலாகி வருகின்றன.
Franch Express Courier Private Limited. Domestic, international cargo. உங்கள் இல்லம் தேடி வந்து கொரியர் புக்கிங் டெலிவரி செய்து தரப்படும்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம் ஆயுள் கால நிவாரணம்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India.